One zero four one nought four நூத்தி நாலு இந்த நம்பரை பத்தி பலருக்கு தெரியாது. அதாவது பாத்தீங்கன்னா இப்போ நீங்க ஒரு யார் இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா பலர் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ல பாதிக்கப்பட்டா அதுல இருந்து எப்படி வெளியே வரணும்னு தெரியல. நம்ம வந்து நம்பிக்கை யார்ட்டையும் பேச முடியலன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய தற்கொலைகள் நடக்குது. பெண்கள் முக்கியமா நிறைய பேர்ட்ட ஏமாந்துட்டு தற்கொலை பண்ணிக்கிறாங்க. ஆண்களுக்கும் பலர் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாகி இதுலயே சுத்திட்டு இருக்காங்க. அதுல இருந்து வெளியே வரதுக்கான ஒரு நம்பர் தான் நூத்தி நாலு. இது வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்டால ஏற்படுத்தப்பட்டதுதான். இந்த நூத்தி நாலுக்கு நீங்க கால் பண்ணீங்கன்னா உங்ககிட்ட பேசுறதுக்கு ஆள் ரெடியா இருக்காங்க. நீங்க மன உளைச்சல் இருக்கீங்கன்னா கண்டிப்பா அதை ஷேர் பண்ணுங்க. அந்த தவறு தவறான முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னு ஒரு தோணுச்சுன்னா ஒரு நிமிஷம் இந்த நூத்தி நாலுக்கு ஃபோன் பண்ணீங்கன்னா உங்ககிட்ட பாசிட்டிவா பேசுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. கண்டிப்பா இதை நீங்க பயன்படுத்திக்கங்க. நம்ம மக்களுக்காகவும் இளைஞர்களுக்காகவும் தான் இந்த அரசு இந்த திட்டத்தை உருவாக்கிச்சு. நீங்க ஒரு மன உளைச்சலோ இல்லை ஏதாச்சும் ஒண்ணு இருக்கீங்களா, உங்ககிட்ட பேச்சு துணை ஆள் நினைக்கிறீங்களா, இல்ல நீங்க தற்கொலை பண்ணி நினைக்கிறீங்களா, அந்த டைம்ல நூத்தி நாலுக்கு ஃபோன் பண்ணீங்கன்னா உங்ககிட்ட பாசிட்டிவா பேசுறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இது கண்டிப்பா நீங்க யூஸ் பண்ணிக்கணும். வணக்கம்.